christ இயேசுவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, ஆரோக்கிய என்னுடைய அன்பு பிள்ளைகளே, இன்றைய திருவழிபாடு, இன்றைய வாசகங்கள் நமக்கு கற்றுக் கொடுக்கின்ற பாடம், கடவுள் மீது நம்பிக்கை கொண்டு கடவுளுடைய ஆசீர்வாதத்தை நாம் பெற்றுக்கொள்ள வேண்டும் என்ற அருமையான சிந்தனையை கொடுக்கின்றது. ஒரு முறை துறவி ஒருவர் தன்னுடைய சீடர்களை பார்த்து, ஏன் கடவுள் மீது நம்பிக்கை கொள்ள வேண்டும் என்ற கேள்வியை கேட்டார். ஒவ்வொரு சீடர்களாக ஒவ்வொரு பதில் சொன்னார்கள். ஆனால் எந்த பதிலும் அந்த துறவிக்கு, குருவுக்கு திருப்தி கொடுக்கவில்லை. ஆனால் ஒரே ஒரு சீடர் எழுந்து இவ்வாறு சொன்னார், கடவுள் மீது நாம் நம்பிக்கை கொள்ள வேண்டும், ஏனென்றால் அப்பொழுதுதான் நாம் முழுமையான வாழ்வை, நிலை வாழ்வை பெற முடியும் என்ற அருமையான பதிலை சொன்னார். christ இயேசுவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, இத்தகைய நம்பிக்கை கொண்ட வாழ்க்கையை வாழ்ந்த நிகழ்வைத்தான் இன்றைய முதல் வாசகத்திலே பார்க்கின்றோம். இன்றைய முதல் வாசகத்திலே அசீரிய மன்னன் செனகெரிபு என்ற மன்னன் இஸ்ரேல் தெய்வத்தை தவறாக சித்தரித்து அவமானப்படுத்திய நிகழ்வையும், அதை கேட்ட இஸ்ரேலின் அரசர் எசேக்கியா மனம் வருந்தி தொடர்ந்து ஆண்டவரிடம் மன்றாடியதையும் பார்க்கின்றோம். இறுதியிலே நம்பிக்கை கொண்ட அந்த இஸ்ரேலின் அரசர் எசேக்கியாவினுடைய குரல் கேட்கப்பட்டது. கடவுள் எதிரியாகிய இருந்த சனகெரிப்பு என்ற அசிரிய மன்னனை அழித்தொழித்ததை இன்றைய முதல் வாசகத்திலே பார்க்கின்றோம். அப்படியாக ஒரு மனிதனுக்கு வாழ்வு எப்பொழுது உண்டென்றால் அவன் கடவுள் மீது நம்பிக்கை கொண்டு கடவுளை நாடி தேடி செல்கின்ற பொழுது அவனுக்கு வாழ்வு கிடைக்கும் என்பதை இன்றைய முதல் வாசகத்திலே ஆண்டவர் தெளிவுபடுத்துகின்றார். இஸ்ரேல் மக்கள் முழுவதும் கலங்கினார்கள். ஏனென்றால் அந்த அசிரிய மன்னன் சனகெரிப்பு தங்களுடைய நாட்டையும் நாட்டிலே இருக்கின்ற தேவாலயத்தையும் நாட்டிலே இருக்கின்ற மக்களையும் அழித்து விடுவான் என்று அவர்கள் கவலைப்பட்டார்கள். ஆனால் அப்பொழுது அதனை அரசாண்ட இஸ்ரேல் குலத்தினுடைய மன்னனாகிய எசேக்கியா கடவுளிடம் தன்னை முழுமையாக ஒப்புக் கொடுத்தார். தன்னுடைய நாட்டை முழுமையாக ஒப்புக் கொடுத்தார். தேவாலயத்தை ஒப்புக் கொடுத்தார். நாட்டினுடைய விளைநிலங்களை ஒப்புக் கொடுத்தார். இவை யாவும் கடவுள் நமக்கு கொடுத்தது. கடவுளிடம் நாம் இவற்றை ஒப்படைக்கின்ற பொழுது கடவுள் இவற்றை எந்த அழிவும் நேராமல் பார்த்து கொள்வார் என்ற அசைக்க முடியாத நம்பிக்கை அவரை முழுவதுமான வாழ்வை அவருக்கு முழுவதுமான வாழ்வை பெற்றுக் கொடுத்தது. நாட்டு மக்கள் காப்பாற்றப்பட்டார்கள், விளைநிலங்கள் காப்பாற்றப்பட்டன, கடவுளுடைய தேவாலயம் காப்பாற்றப்பட்டது. இவ்வாறு ஆண்டவர் மீது நம்பிக்கை வைத்ததினால்தான் அவருக்கு அத்தகைய ஒரு முழு வாழ்வு கிடைத்தது. அவர் வேற்று மன்னர்களை நாடி சென்றிருந்திருக்கலாம். உதவிக்கு வாருங்கள், என்னை எங்களுடைய நாட்டை பிடிப்பதற்காக அசிரிய மன்னன் வருகிறான் என்று வேற்று மனிதர்களையோ வேற்று நாட்டையோ வேற்று தெய்வங்களையோ அவர் தேடி செல்லவில்லை. மாறாக அவர், நான் என்னுடைய நாடு எளிய சிறிய நாடாக இருந்தாலும், படைபலத்திலே குறைவானதாக இருந்தாலும், பொருளாதாரத்திலே குறைவுபட்டு இருந்தாலும், இவற்றையெல்லாம் நிறைவுள்ளதாக ஆக்கக்கூடிய ஒரே தெய்வம் என்னுடைய தெய்வம் என்று அந்த மன்னன் நம்பினார். ஆண்டவரிடம் சரணாகதி அடைந்தார். அதனால் படைபலம் மிகுந்த அந்த அசிரிய மன்னனுடைய படைகளை கடவுள் வீழ்த்தினார் என்று விவிலியம் சொல்லுகின்றது. பிரியமானவர்களே, பல நேரங்களிலே நாம் நினைப்போம், என்னால் எப்படி முடியும், எனக்கு வசதி இல்லை, நான் படிக்காதவன், நான் பெரிய குடும்பத்தில் பிறக்காதவன், எப்படி நடக்கும் என்று நாம் நம்மையே குறை கூறி கொண்டிருப்போம். ஆனால் நாம் நம்மை முழுவதுமாக ஆண்டவருடைய கையிலே ஒப்படைக்கின்ற பொழுது கடவுள் நாம் நினைத்ததை காட்டிலும் பன்மடங்கான ஆசீர்வாதங்களை நமக்கு கொடுப்பார். அதைத்தான் ஆண்டவர் இன்றைய நற்செய்தியிலும் சொல்லுகின்ற பொழுது பொன் விதி என்று சொல்லக்கூடிய விவிலியத்தினுடைய பொன் விதி, கோல்டன் ரூல் என்று சொல்வார்கள், அதனை அழகாக குறிப்பிடுகின்றார். உங்களுக்கு கடவுள் என்ன செய்ய வேண்டும், பிறர் என்ன செய்ய வேண்டும் என்பதை நீங்கள் பிறருக்கு செய்யுங்கள். பிரியமானவர்களே, அப்பொழுதுதான் வாழ்வு முழுமையடையும். பல நேரங்களிலே எனக்கு, என்னுடைய குடும்பத்திற்கு என்று சொல்லி நாம் பல்வேறு காரியங்களை செய்து கொண்டிருக்கின்றோம். ஆனால் ஆண்டவர் இயேசுனுடைய வாழ்க்கையிலிருந்து பார்க்கின்ற பொழுது அவர் எதற்கு இந்த உலகத்திற்கு வந்தார் என்பதை விவிலியம் தெளிவுபடுத்துகின்றது. யோவான் நற்செய்தி 10ஆம் அதிகாரம் 10வது திருவசனம் இவ்வாறு சொல்கிறது: ஆடுகள் வாழ்வை பெறும் பொருட்டு, சாதாரண வாழ்வல்ல, முழுமையான வாழ்வை பெறும் பொருட்டு நான் இந்த உலகிற்கு வந்தேன் என்று சொல்லுகின்றார். தன்னை அழித்து தன்னுடைய நலனை பாராமல் தன்னை முழுமையாக தியாகம் செய்து பிறருக்காக வாழ்ந்து மரித்து உயிர்த்த தெய்வம் நம்முடைய தெய்வம். பிறரை மையப்படுத்திய வாழ்வை, பிறருக்காக தியாகம் செய்கின்ற வாழ்வை வாழ்ந்து காட்டி நமக்கு வழிகாட்டி சென்ற தெய்வம் இயேசு கிறிஸ்து. எனவே அவரை பின்பற்றுகின்ற மக்களாக நாம் இருக்கின்ற பொழுது நாம், நம்முடைய குடும்பம், நம்முடைய சுற்றம் அனைத்தும் முழுமையான வாழ்வை பெறும் என்பதை விவிலியத்தின் மூலமாக கற்றுக்கொள்கின்றோம். எனவே பிரியமானவர்களே, ஆண்டவரிடம் முழுமையாக நம்மை ஒப்படைப்போம். முதலாவது நிலை. இரண்டாவது, நம்முடைய சொல், செயல், சிந்தனை அனைத்தையும் பிறருடைய நல்வாழ்வுக்காக ஒப்படைப்போம். இந்த இரண்டு காரியங்களையும் யார் ஒருவன் செய்கின்றானோ அவனுடைய வாழ்விலே மகிழ்ச்சி நிலைத்திருக்கும், மனநிறைவு திளைத்திருக்கும், அவனுடைய வாழ்க்கை முழுமையான அர்த்தம் கொண்டதாக இருக்கும் என்பதை விவிலியத்திலிருந்து நாம் கற்றுக்கொள்கின்றோம். ஆண்டவரை இறுக பற்றி கொண்டு அயலானுக்காக உழைக்கின்ற மனிதனே ஆண்டவருடைய பார்வையில் பேறு பெற்றவன் என்பதை விவிலியம் எடுத்துச் சொல்லுகின்றது. இதற்கு சிறந்த எடுத்துக்காட்டுதான் நாம் தேடி வந்திருக்கின்ற அன்னையானவள். அன்னையானவளுடைய வாழ்க்கை முழுவதையும் பார்க்கின்ற பொழுது இந்த இரண்டு காரியங்களை தான் அன்னையானவள் செய்தாள். அவள் பெரிய பணக்கார குடும்பத்தில் பிறந்தவள் அல்ல, பெரிய பதவிகளை வகித்தவள் அல்ல. மாறாக ஆண்டவருடைய சித்தத்தின்படி ஆகட்டும் என்று சொல்லி தன்னை முழுமையாக ஆண்டவருக்கு அர்ப்பணித்தவள். இரண்டாவதாக தன்னுடைய வாழ்க்கை முழுவதும் பிறருக்காக அன்னையானவள் தன்னுடைய உறவினரான எலிசபெத் அம்மாளை சந்திக்கின்ற நிகழ்விலே பார்க்கின்றோம். தன்னுடைய நலன் முக்கியமல்ல, பிறருடைய நலன் முக்கியம் என்று சொல்லி வாழ்ந்தவள் அன்னையானவள். ஆண்டவர், அயலான், இந்த இரண்டு தான் அன்னையினுடைய பொன்மொழிகளாக இருந்தது. அதுதான் நம்முடைய வாழ்க்கையினுடைய மொழிகளாக இருக்கின்ற பொழுது நாமும் நம்முடைய வாழ்க்கையிலே முழுமையான அர்த்தத்தை பெற்றுக்கொள்ள முடியும், ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்ள முடியும். எனவே தொடர்ந்து அன்னையினுடைய பிள்ளைகளாக வாழ்ந்து அன்னையைப் போல ஆண்டவர் மீது மட்டும் நம்பிக்கை கொண்டு அயலானுக்காக மட்டும் உழைத்து ஆண்டவருடைய ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள தொடர்ந்து திருப்பலியிலே ஜெபிப்போம். ஆண்டவர் அன்னையின் வழியாக வாழ்த்து பெறுவாராக. ஆமென்.